ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Voice of Kanaka. Vethalam Vikramadithan கிட்ட சொன்ன புதிர் கதைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். மறுபடியும் விக்கிரமாதித்தன் முருங்கை மரத்துக்கு போய் வேதாளத்தை பிடிச்சி தன்னுடைய தோள் மேல சுமந்து கொண்டு வரும்போது வேதாளம் அவனை பார்த்து, அரசே, நீ ரொம்ப களைப்பா இருக்க, அதனால நான் உனக்கு ஒரு அதிசயமான கதையை சொல்றேன் கேளும் அப்படின்னு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சுது. முன்னொரு காலத்துல விஷ்ணு பூலோகத்துல ராமனா அவதரித்து வசித்து வந்த அயோத்திமா நகரத்துல வீரகேது அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னுடைய நாட்டை நன்றாக பாதுகாத்து ஆண்டு வந்தான். அந்த நாள்ல அந்த நகரத்துல வணிகர்கள் தலைவனான ரத்னதத்தன் அப்படின்னு ஒரு பெரிய வியாபாரி ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ரொம்ப காலம் குழந்தை பேரு இல்லாம இருந்தது. அதனால பல தெய்வங்களை வேண்டி அவனுக்கு ரத்தினாவதி அப்படின்னு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த பெண் குழந்தை நற்குணங்கள் வாய்ந்து நல்ல குணவதியாகவும் எழில் வாய்ந்தவளாகவும் வளர்ந்து பருவத்தையும் அடைந்தா. அவளை மணந்து கொள்ள விரும்பி பெரிய வியாபாரிகள் மட்டும் இல்லாம அரசர்களும் பலரும் வந்து வலிய பெண் கேட்டாங்க. ஆனா ரத்தினாவதி ஆண் குலத்தையே வெறுத்து வந்ததால இந்திரனே ஆனாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டா. கல்யாணத்துக்கு சம்மதிப்பதை விட இறந்து போவதே மேல் அப்படின்னு எண்ணியிருந்தா. அதனால திருமண பேச்சு காதால கேட்கவும் அவ விரும்பல. அவ மேல பேரன்பு கொண்டிருந்த அவளுடைய தந்தையும் இதனால மிகவும் மனநொந்து போனாரு. இந்த செய்தி நகரமெங்கும் பரவி எல்லாருக்கும் ஆச்சரியத்தை உருவாக்கி இருந்தது. அந்த காலத்துல நகரம் எங்கும் திருட்டு தொல்லை அதிகமாகவே இருந்தது. ஒருவர் கூட தப்பல. அதனால ஜனங்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி மன்னன் வீரகேது கிட்ட முறையிட்டாங்க. அரசே, ஒவ்வொரு இரவும் திருடர்கள் சதா எங்களை கொள்ளையடித்து போறாங்க. எங்களால அவங்கள பிடிக்க முடியல. நீங்க அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குடிமக்கள் முறையிட்டதை கேட்ட அரசனும் திருடர்களை பிடிக்கிறதுக்காக நகரம் முழுவதும் மாறு வேஷத்துல காவலர்களை நியமிச்சான். அவங்களாலையும் முடியல. திருட்டும் முன்பு போலயே நடந்து வந்தது. அதனால ஒரு இரவு அரசன் மாறு வேடம் புனைந்து நேருல காவலுக்கு போனான். ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு அவன் திரிஞ்சு வரும்போது நகரத்துல ஒரு பக்கத்துல மட்டும் தனியா ஒரு மனிதன் நடந்து போறத பார்த்தான். காலடி சத்தம் கேட்காம மிக்க சாமர்த்தியத்தோட அவன் அடிக்கடி அடிக்கடி பின்பக்கம் திரும்பி திரும்பி தன் விழிகளை உருட்டி பார்த்து கொண்டே போனான். சந்தேகம் இல்லாம இவனே திருடன், தனியா வந்து நகரத்தை கொள்ளையடிச்சு போறான் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கொண்டு அவன் பக்கத்துல போனான். அரசனை பார்த்த திருடனும் யார் அப்படின்னு அதட்டி கேட்டான். நானும் ஒரு திருடன் தான் அப்படின்னு அரசன் சொன்னான். அதை கேட்ட திருடனும், ஆஹா, ஒரே தொழிலை உடைய என்னுடைய தோழனே, அதனால நீ என்னுடைய வீட்டுக்கு வா, நான் உன்னை நல்லா உபசரிக்கணும் அப்படின்னு அழைத்தான். அதை கேட்ட அரசனும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவனோட கிளம்புனான். திருடன் காட்டுல ஒரு பூமிக்கு அடியில ஒரு பாதாள குகையில வாழ்ந்து வந்தான். மகாபலி மன்னன் ஆளாத பாதாளம் போல அந்த இடம் பிரகாசமான தீப அலங்காரத்தோட எல்லா ராஜபோகத்தோடையும் விளங்கியது. அரசனும் உள்ள நுழைஞ்சு ஒரு ஆசனத்துல உட்கார்ந்தான். அவனை உபசரிக்க ஏற்பாடு செய்வதற்காக திருடன் அங்க இருந்த ஒரு அறைக்குள்ள போனான். அப்போ ஒரு அடிமை பெண் ஒருத்தி வந்து, பிரபு, மரணத்தின் வாசல்லலாம் வந்து நுழைஞ்சிருக்க, இவன் பிரபலமான திருடன், அவன் உள்ள இருந்து வெளியில வந்ததும் நிச்சயமா உனக்கு ஏதாவது செய்வான், அவன் மகா தந்திரசாலி, அதனால இந்த இடத்தை விட்டு உடனே வெளியில போய் அப்படின்னு அரசனை எச்சரிச்சா. அதை கேட்ட அரசனும் உடனே அந்த இடத்தை விட்டு கிளம்பி தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி அன்னைக்கு இரவே தன்னுடைய படைகளையும் திரட்டினான். போருக்கு தயாரா படையை திரட்டி கொண்டு வந்த அரசனும் அந்த குகை வாயில யாரும் திறந்து வெளியில வர முடியாதபடி தடுத்துட்டான். வீரர்கள் போர் முரசு கொட்டி ஆர்ப்பரித்தாங்க. தன்னுடைய இருப்பிடத்தை சுற்றி படை சூழ்ந்திருப்பதை கண்ட திருடனும் தன்னுடைய ரகசியம் வெளியாகிவிட்டதை கண்டு அஞ்சா நெஞ்சோட உயிர் உள்ளவர போர் புரியிற எண்ணத்தோட கத்தியையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியில வந்தான். அவன் தனியா நின்னு அமானுஷ்யமான தீரத்தோட சண்டை போட்டான். யானையின் துதிக்கைகளையும் குதிரையின் கால்களையும் வெட்டி தள்ளி கொண்டிருந்தான். இப்படி அரசன் சேனையை குலைத்த உடனே அரசன் நேரில் அவனை தாக்க ஆரம்பிச்சான். வாள் போர்ல வல்லவனான அந்த அரசனும் திருடனுடைய கையில இருந்த வாளை தட்டி விட்டான். திருடன் நிராயுதபாணியா ஆன உடனேயே தன்னுடைய ஆயுதங்களையும் தூக்கி எறிஞ்சு அவனை கீழே தள்ளி மல்யுத்தம் செஞ்சு பிறகு அவனை உயிரோட பிடிச்சான். அதுக்கப்புறமா அவனை சிறைப்பிடித்து அவனுடைய பெரும் செல்வத்தோட தலைநகருக்கு வந்தான். மறுநாள் காலையில அவனை பகிரங்கமா கழுவேற்றி கொலை செய்து விட வேண்டும் அப்படின்னு உத்தரவும் விட்டான். மறுநாள் காலையில தண்டோரம் போட்டுக்கிட்டு திருடனை கொலைக்களத்துக்கு அழைத்து செல்லும் போது வியாபாரியின் மகளான ரத்தினாவதி தன்னுடைய மாளிகையில இருந்து அவனை பார்த்தா. அவன் உடல்ல புழுதி படிந்திருந்தது. முதல் நாள் சண்டையில பட்ட காயங்கள் வேற இருந்தது. அந்த நிலைமையில அவனை கண்டதும் அவளுக்கு அந்த திருடன் மேல காதலும் பிறந்தது. அவள் உடனே தன்னுடைய தந்தையான ரத்தினத்தத்தனிடம் ஓடி போய், அப்பா, இதோ கொலைக்களத்திற்கு செல்லுற இந்த மனிதனை தான் நான் கணவனா எண்ணியிருக்கேன். அதனால அரசருக்கு தண்டம் கொடுத்து எப்படியாவது அவனை மீட்டு வாருங்க, இல்லாட்டி நானும் அவரோட உயிர் நீத்து மறு உலகத்துக்கே போயிடுவேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட வியாபாரி, இது என்ன இப்படி சொல்ற? எல்லா குணங்களும் பொருந்திய மன்மதன் போல இதுக்கு முன்னாடி வந்தவங்களை எல்லாம் நீ வேண்டான்னு ஒதுக்கி தள்ளிட்ட. கொடூரமான திருடனின் தலைவன் மேல உனக்கு எப்படிதான் காதல் பிறந்தது அப்படின்னு கேட்டா. தந்தையும் உற்றார் உறவினரும் இப்படி பலபடியா கூறி தடுத்தும் ஒரே உறுதியோட இருந்தா. உடனே ரத்ன வியாபாரி வெகு வேகமா அரசன்கிட்ட போய் அந்த திருடனுக்கு உயிர் பிச்சை அளிச்சா தன்னுடைய சொத்து முழுவதையும் அரசனுக்கு காணிக்கையா செலுத்துவதா சொன்னான். ஆனா அரசன் நூறு கோடி பொன் கொடுத்தாலும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். ஏராளமான கொள்ளைகள் கொலைகள் நடத்திய அந்த திருடனை அரசன் தன்னுடைய உயிரையும் லட்சியம் செய்யாம போரிட்டு பிடிச்சிருக்கான். அப்படிப்பட்ட திருடனுக்கு உயிர் பிச்சை அளிக்க முடியுமா?
ஏமாற்றம் அடைந்த தந்தையும் திரும்பி வந்த உடனே யார் யாரோ தடுத்தும் கேட்காம ரத்தினாவதி திருடனோட உலக வாழ்க்கையை விட்டுவிட தீர்மானித்திருந்தா. அதனால அவளும் உடன்கட்டை ஏறுவதற்கு தயாராகி பல்லக்கில் ஏறி கொலைக்களத்துக்கு போனா. அவளுடைய தாய் தந்தையரும் மற்றவங்களும் அவளுடைய பின்னாடியே போனாங்க. இதுக்குள்ள கொலையாளிகள் திருடனை கழுவேற்றி இருந்தாங்க. அவனுடைய உயிரும் கழுமரத்துல ஊசலாடி கொஞ்சம் கொஞ்சமா போய் கொண்டிருந்தது. அந்த நிலைமையில தன்னை நோக்கி ரத்னாவதி தன்னுடைய உறவினரோட வருவதை பார்த்தான். உடன் இருந்தவர்கள் சொல்ல முழு விவரத்தையும் அறிஞ்சிருந்தான். அதனால கொஞ்ச நேரம் அழுதான். பிறகு கொஞ்சம் சிரிச்சான். அதுக்கப்புறமா உயிரையும் விட்டான். கற்பில் சிறந்த அவளும் அவனை உடனே கழுவிலிருந்து இறக்க செஞ்சு அதை சிதையிலிட்டு தானும் உடன்கட்டை ஏறினான். அந்த சமயத்துல அங்க இருந்தவங்க கண்ணுக்கு தெரியாதபடி மயானத்துல சிவபெருமான் தோன்றினாரு. கற்புடைய பெண்ணே, நீயே நினைத்த கணவனிடம் கொண்டிருக்கும் பக்தியை கண்டு மனம் களித்தேன். அதனால வேண்டிய வரத்தை கேள் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அவளும் தேவ தேவனை வழிபட்டு, எம்பெருமானே, என்னுடைய தந்தைக்கு என்ன தவிர வேற குழந்தைகள் கிடையாது. அதனால என்னை இழந்த துயரத்தால அவரும் தன்னுடைய வாழ்க்கைய துறந்து விடலாம். அதனால அவருக்கு நூறு குமாரர்கள் பிறக்க அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா. உடனே சிவபெருமான் மறுபடியும் அவகிட்ட, உன்னுடைய தந்தைக்கு நூறு பிள்ளைகள் பிறக்கட்டும், உன்னை போல உறுதியுள்ள பெண்ணுக்கு இன்னும் அதிகமாகவே அருள் புரிய வேண்டும், அதனால இன்னும் ஒரு வரம் கேள் அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட அவளும், கடவுள் அருள் எனக்கு இருக்குன்னா என்னுடைய புருஷன் உயிர் பெற்று வாழணும், இனிமேல் அவர் தீய வழியில போகாம நன்னடத்தை உடையவரா வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா. உடனே மறைந்திருந்தபடியே சிவபெருமானும், அப்படியே யாகுக, உன்னுடைய புருஷன் உயிர் பெற்று நல்ல வழியில வாழ்க்கையை நடத்துவான் அப்படின்னு அசரரியாக சொன்னாரு. திருடனும் தன்னுடைய தேகத்தின் காயங்கள் எல்லாம் மறைந்து உயிர் பெற்றிருந்தான். இதை கண்ட வியாபாரி திகைத்து ஆச்சரியமும் பிரமிப்பும் மகிழ்ச்சியும் ஒருங்கே அடைந்தாரு. தன்னுடைய மகள் ரத்தினாவதி, மாப்பிள்ளையான திருடன், சந்தோஷம் அடைந்த சுற்றத்தார் இவங்களோட மாளிகைக்கு போனான். தனக்கு ஆண் குழந்தை பிறக்க போறதால அதை கொண்டாட பெரிய விருந்தும் நடத்தினான். இதையெல்லாம் கேள்விப்பட்ட வீரகேது மன்னனும் சந்தோஷம் அடைந்து அஞ்சா நெஞ்சு படைத்த அந்த திருடனை வரவழைத்து அவனை தன்னுடைய சேனை தலைவனா நியமித்தான். அதுக்கு பிறகு திருடனும் தன்னுடைய தீய வழியை விட்டு நல்ல வழியில நடந்து அரசனால கௌரவிக்கப்பட்டு வியாபாரியின் மகளோட சுகமா வாழ்ந்து வந்தான். இப்படி கதையை சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டது. அரசே, அந்த திருடனை கழுவேற்றிய போது வியாபாரி தன்னோட மகளோட வந்ததை பார்த்த அந்த திருடன் முதல்ல அழுதான், பிறகு எதற்காக சிரித்தான் அப்படின்னு கேட்டது. அதற்கு விக்ரமாதித்த மகாராஜனும் தன்னை காப்பாற்றுவதற்காக அந்த வியாபாரி எடுத்துக்கொண்ட சிரமத்துக்கு என்னால எதுவும் செய்ய முடியலையேன்னு நினைச்சு முதல்ல அழுதான். பிறகு தன்னை மணக்க விரும்பிய அரசர்களையும் மறுத்த இந்த பெண் கள்வனான தன் மீது மோகம் கொண்டாளே, உண்மையிலேயே இந்த பெண்கள் மனதை அறிய முடியாது.
அப்படிங்கிறத நினைத்து தான் சிரித்தான் அப்படின்னு சொன்னான். இந்த பதில கேட்ட வேதாளம் பழையபடியே கட்டவிழ்த்து கொண்டு முருங்கை மரத்துக்கு போனது. விக்ரமாதித்தனும் அதை மறுபடியும் பிடித்து வர கிளம்புனான். விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துக்கு போய் வேதாளத்தை கட்டி பிடித்து எடுத்துக்கொண்டு கிளம்புனான். வழி நடந்து செல்லும் போது அவன் தோள் மேல இருந்த வேதாளம், அரசே, நான் உனக்கு இன்னொரு கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. நேபாள தேசத்துல சிவபுரம் அப்படின்னு ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்துல எசகேது அப்படிங்கிற அரசன் ஒருத்தன் இருந்தான். ராஜ்யபாரத்தை அவன் மந்திரியான பிரஞ்சான சாகர் கிட்ட கொடுத்துட்டு தன்னுடைய தேவியான சந்திரபிரபையோட இன்பம் நுகர்வதுல பொழுதுபோக்கி வந்தான். கால கிரமத்துல அவனுக்கு அவகிட்ட சசிபிரமை அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. பெயருக்கு ஏற்ற மாதிரி அவ நல்ல அழகாக இருந்தா. அவ பருவத்தை அடைந்த பிறகு ஒரு வசந்த காலத்துல ஒரு நாள் ஊர்வலத்தை கண்டு களிப்பதற்காக தன்னுடைய தோழிகளோட போயிருந்தா. அப்போ அந்த ஊர்வலத்தை பார்க்க மனசுவாமி அப்படிங்கிற அந்தன இளைஞன் ஒருத்தன் தோட்டத்துக்கு வந்திருந்தான். துவளும் மேனியான அவ தோட்டத்துல தன்னுடைய மெல்லிய விரல்களால பூ பறிக்கிறதையும் பார்த்தான். உடனே அரசகுமாரியின் அழகுல அந்தன இளைஞன் மயங்கி தன்னுடைய இதயத்தையும் பறிகொடுத்தான். தன்னுடைய வசம் இழந்த அவனும் வசந்த காலத்துல கொத்து கொத்தாக பூத்திருக்கிற மலர்களை பறித்து மாறன் கணைகளை தொடுக்கிறதுக்காக ரதிதேவியே இந்த உருவத்துல வந்திருக்கிறாளோ அப்படின்னு நினைச்சான். இப்படி அவன் நினைத்து மயங்கி நின்னுக்கிட்டு இருக்கும்போது ராஜகுமாரியும் அவனை பார்த்தா. இழந்த உடலை பெற்று மன்மதனே வந்திருப்பது போல அவனை பார்த்ததும் அவளும் தன்னிலை மறந்து பூ பறிக்கிறதை விட்டுட்டு அவனையே பார்த்தா. பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட மோகத்தால ரெண்டு பேரும் திகைத்து நிற்கும் போது திடீர்னு ஒரு அபாய குரல் ஒண்ணு கேட்டது. உடனே ரெண்டு பேரும் தலை நிமிர்ந்து விஷயம் என்ன அப்படிங்கிறத அறிய பார்த்தாங்க. அப்போ அந்த பக்கமா மத யானை ஒண்ணு ஓடி வந்து கொண்டிருந்தது. மத யானையை கண்ட ராஜகுமாரியின் தோழிகள் பயந்து மூலைக்கு ஒருவரா ஒளிந்து கொண்டாங்க. தனியா நின்னுக்கிட்டு இருந்த ராஜகுமாரியை பார்த்த மனசுவாமி அவளை வாரி தூக்கி கொண்டு யானைக்கு அகப்படாம விலகி ஓடுனான். அப்போ ராஜகுமாரி பயம், ஆசை, அவமானம் இவற்றால மனம் கலங்கி அவன் தோளை கட்டிக்கிட்டா. மத யானை போன பிறகு தோழிகள் ஓடி வந்து மனசுவாமியை புகழ்ந்து ராஜகுமாரிய அரண்மனைக்கு அழைத்து போனாங்க. போகும்போது ராஜகுமாரி திரும்பி திரும்பி அவளை மீட்டவனை பார்த்து கொண்டே போனான். அரண்மனை போய் சேர்ந்த பிறகும் தன்னுடைய உயிரை காத்த அந்த இளைஞனை நினைத்து உருகி இரவும் பகலுமா அவ தன்னுடைய காலத்தை போக்கி வந்தா. ராஜகுமாரி அரண்மனைக்கு போயிட்டா அப்படிங்கிறத அறிந்த மனசுவாமியும் தோட்டத்தை விட்டு கிளம்புனான். ஆனா அவனுக்கு கால் எழும்பவே இல்லை. அந்த மங்கையர் திலகம் இல்லாம என்னுடைய உயிர் வாழ முடியாது. ஆனா அவளை எப்படி அடைவது?
அப்படின்னு யோசிச்சான். பிறகு சர்வ கலைகளிலும் வல்லவரான மூலதேவரை தான் அடையணும், அவர் தான் ஏதாவது உதவி செய்வார் அப்படின்னு நினைத்து கொண்டே தன்னுடைய இருப்பிடத்துக்கும் போனான். மறுநாள் காலையில கால வல்லபனான மூலதேவரை பார்க்க கிளம்பி அவர் இருக்கும் இடத்துக்கு போனான். எப்போதும் போலவே மூலதேவரும் அவருடைய நண்பன் சசி கூட பேசிக்கிட்டு இருந்தாரு. மனசுவாமியும் அவரை வணங்கி தான் வந்த காரியத்தை எடுத்து சொன்னான். இதை கேட்ட மூலதேவரும் சிரித்து கொண்டே அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பதாக உறுதியும் கூறினாரு. பிறகு மாய குளிகை ஒன்ன தன்னுடைய வாயில போட்டுக்கிட்டு அதனுடைய மகிமையால கிளப்பிராமன் போல உருவம் மாறினாரு. அதே போல மனசுவாமிக்கும் ஒரு குளிகையை கொடுத்து அதை வாய்க்குள்ள போட சொல்லி அவனை ஒரு அழகிய பெண்ணாக உருமாற செஞ்சாரு. இப்படி பெண்ணாக மாறிய மனசுவாமிய அவன் காதலியான ராஜகுமாரியின் தந்தைக்கிட்ட துர்த்த சிகாமணியான மூலதேவரும் அழைத்து கொண்டு போனாரு. சபா மண்டபத்துல இருந்த அரசனை பார்த்து, அரசே, எனக்கு ஒரே மகன், அவனுக்கு மணம் முடிப்பதற்காக இந்த பெண்ணை ரொம்ப தூரத்துல இருந்து அழைத்து கொண்டு வந்தேன். ஆனா அதுக்குள்ளாக என்னுடைய மகன் எங்கோ போன இடம் தெரியாம போயிட்டான். அது வரைக்கும் இந்த பெண்ணை என்ன செய்வது? உலகத்தையே நீ தான் காத்து ரட்சிக்கிற, அதனால இந்த பெண்ணையும் நீ தான் காப்பாற்றி என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. அரசனும் தன்னுடைய குமாரி சசிபிரமையை அழைத்து, குழந்தாய், இந்த பெண் உன்னிடமே தோழியாக இருக்கட்டும் அப்படின்னு அவகிட்ட ஒப்படைச்சான். ராஜகுமாரியும் அதற்கு இசைந்து பெண் வேஷத்துல இருந்த மனசுவாமிய தன்னுடைய அந்த புறத்துக்கு அழைத்து கொண்டு போனான். கிளப்பிராமன் உருவம் கொண்ட மூலதேவரும் வெளியில போய் தன்னுடைய இஷ்டப்படி போயிட்டாரு. மனசுவாமி தன் காதலியோட பெண் உருவத்துல அங்கேயே தங்கிட்டான். சிறிது காலமும் போனது. ராஜகுமாரிக்கு தன் புதிய தோழிகிட்ட ஒரு அலாதியான ஆசையும் உண்டாயிற்று. சதா அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாம ஒன்றாகவே இருந்து வந்தாங்க. ஒரு நாள் இரவு ராஜகுமாரி அன்னைக்கு தோட்டத்துல பார்த்த மனசுவாமி மேல உள்ள காதலால உள்ள உருகி வாடி கிடந்தா. தன்னுடைய காதலன் பெண் உருவத்துல அப்ப தன்னுடைய பக்கத்துல இருப்பது அவளுக்கு தெரியாது. ராஜகுமாரியின் நிலையை பார்த்த மனசுவாமியும் மெதுவா அவகிட்ட, தோழி, நாளுக்கு நாள் உன் உடல் இளைத்து கொண்டே வருது, நிறம் வேற வெளிரி வருது. உன்னை பார்த்தா காதலன் பிரிவால வருந்துபவளை போல தோணுது. உன்னுடைய அந்தரங்கத்தை என்கிட்ட இருந்து ஏன் மறைக்கிற? என்கிட்ட சொல்லு, இல்லாட்டி நான் ஆகாரம் எதுவும் உட்கொள்ள மாட்டேன் அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட ராஜகுமாரி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு தோட்டத்துல மனசுவாமிய பார்த்ததையும் அவன் மேல அவள் காதல் கொண்டதையும் பத்தி அவளுடைய தோழிகிட்ட சொன்னான். அன்னையில இருந்து எத்தனையோ தடவை அவனை பத்தி நான் கனா கண்டிருக்கேன். பகற் பொழுதுலையும் அவன் பக்கத்திலேயே இருப்பதா தோணும். இரவு தூக்கத்திலையும் அவன்கிட்ட கொஞ்சி குழாவுவது போல கனவு காண்பேன். ஆனாலும் என் தலை விதி அவனை அடைய முடியல. அவன் யாரு, பேர் என்ன அப்படிங்கிற எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. இப்படி என் உள்ளத்தை கொள்ளை கொண்டவனை அடைய முடியாம நான் வாடி வதங்கி சாகுறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மனசுவாமிக்கு அவனுடைய காதுகள்ல அமிர்தத்தை பொழிஞ்சது போல இருந்தது. தன்னுடைய எண்ணம் ஈடேறியதாகவே அவனும் நினைச்சான். தான் யார் அப்படிங்கிறத வெளிப்படுத்தி காட்டக்கூடிய தருணம் வந்துவிட்டதாக அவன் நினைச்சான். உடனே தன்னுடைய வாயில அடக்கியிருந்த குளுகிய வெளியில எடுத்துவிட்டு தன்னுடைய சுய ரூபத்தோட அவன் முன்னாடி நின்னான். மான் போன்ற மருண்ட விழியால அன்றைய தினம் தோட்டத்துல உன்னுடைய பார்வையால உள்ளத்தை கொள்ளை கொண்டு அடிமையாக்கிய வாலிபன் நான் தான். உன்னுடைய பிரிவால மன வருந்தி தான் எப்படியாவது உன்னை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த பெண் உருவத்துல நான் இங்க வந்தேன். இன்னையில இருந்து நாம ரெண்டு பேரும் அனுபவித்து வந்த பிரிவின் துன்பம் ஒளிந்தது அப்படின்னு நினைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி தன் முன்னாடி நிக்கிற காதலனை பார்த்த ராஜகுமாரி ஆசையாலையும் வெக்கத்தாலையும் ஆச்சரியத்தாலையும் தலை குனிந்து கொண்டா. அவங்க ரெண்டு பேரும் கந்தர்வ முறைப்படி திருமணமும் செய்து கொண்டாங்க. பகல் நேரத்துல பெண்ணாகவும் இரவு நேரத்துல ஆணாகவும் அரண்மனையில இருந்து வந்தான் மனசுவாமியும். நாட்களும் பல போனது. எசகேது மன்னனுடைய மைத்துனனான மிருங்காங்க தத்தன் தன்னுடைய மகள் மிருங்காவதிய பிரஞ்சான சாகர் அப்படிங்கிற மந்திரியோட மகனுக்கு மணம் செய்து கொடுத்தான். அவன் கல்யாணத்துக்கு சசிபிரமையும் தன்னுடைய தோழிகளோட மாமன் வீட்டுக்கு போனான். பெண்ணுருவத்துல இருந்த மனசுவாமியும் அவங்களோட போனான். பெண்ணுருவத்துல எழில் வாய்ந்த வனப்போட நின்று அவனை பார்த்த மந்திரி குமாரனுக்கு அந்த உருவத்தின் மேல ஆசை உண்டாயிடுச்சு. தன் உள்ளத்தையும் அவன் பறி கொடுத்தான். மணமகனான அவன் தன் புது மனைவியோட வீடு திரும்பியும் அவனுக்கு எந்த விஷயத்திலையும் மனம் கொள்ளல. அவள் அழகு வாய்ந்த முகத்தையே நினைத்து ஏங்கி தவிச்சான். அங்க கூடியிருந்தவங்களும் பிரமித்து கொண்டாட்டத்தை நிறுத்தி விஷயம் என்ன அப்படின்னு விசாரிச்சாங்க. இதை கேட்ட அவன் தந்தையான மந்திரியும் விரைந்து ஓடி வந்தான். தன்னுடைய மகனை பலபடியாவும் தேற்றி உற்சாகப்படுத்தி விசாரிக்கும் போது கனவுல இருந்து விழித்த அவன் ஜுரவேகம் தாங்காம இங்கொன்னும் அங்கொன்னுமா உளறி தன்னுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தினான். விஷயம் அறிந்த மந்திரி திகைத்து போனான். இந்த செய்தியை கேட்ட அரசனும் அந்த இடத்துக்கு நேர்ல வந்தான். மந்திரி குமாரனும் விரகதாபத்தின் ஏழாவது கட்டத்தை அடைந்து விட்டதை அரசன் நேர்ல பார்த்ததும் ஒரு கணத்துல தெரிந்து கொண்டான். பிறகு அரசன் தன்னுடைய மந்திரிகள் கிட்ட, அந்த பெண்ணை அந்தணன் ஒருவன் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கும் போது இவனுக்கு நான் எப்படி மணம் செய்து கொடுப்பேன்? ஆனாலும் அவளை அடையாத பட்சத்துல மந்திரி குமாரன் கடைசி கட்டத்தை அடைந்து விடுவான் அப்படிங்கிறது நிச்சயம். அவன் இறந்துட்டா அவனுடைய தந்தையான மந்திரியும் உடனே இறந்து போயிடுவாரு. அவர் போயிட்டா ராஜ்யமே பாழாகிடும். அதனால நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அரசன் கேட்டதை கேட்ட மந்திரிகளும் அரசனை பார்த்து, அரசனுடைய முக்கியமான கடமை தன்னுடைய நாட்டு மக்களின் தர்மத்தை காப்பாற்றுவதுதான். அரசன் இப்படி காப்பாற்றணும் அப்படின்னா மந்திரிகளுடைய கூரிய அறிவும் ஆலோசனையும் ரொம்ப முக்கியம். அதனால மந்திரி போயிட்டா இந்த ராஜ்யம் என்னாகும்? அது மட்டும் இல்லாம மந்திரி மற்றும் அவருடைய மகன் ரெண்டு பேரும் இறந்தா அதனால ஏற்படுற பிரம்மஹத்தி தோஷம் உங்களை தான் பிடிக்கும். அதனால அந்தணன் உங்ககிட்ட ஒப்படைச்ச அந்த பெண்ணை மந்திரி குமாரனுக்கு இப்போ மணம் செய்து கொடுங்க. பிறகு அவன் வந்து பெண்ணை கேட்டு கோபித்து கொண்டா அவனை சமாதானப்படுத்த வேற ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அரசனும் மனசுவாமிய மந்திரி குமாரனுக்கு மணம் செய்து கொடுக்க முடிவெடுத்தான். உடனே நாளும் நிச்சயிக்கப்பட்டது. இதை அறிந்த மனசுவாமி அரசன்கிட்ட, அரசே, என்ன வேற ஒருத்தருக்கு மணம் செய்து கொடுக்கறதுக்காக தான் உங்ககிட்ட ஒப்படைத்து விட்டு போனாங்க. ஆனா நீங்களா பார்த்து எனக்கு நிச்சயிக்கப்பட்டவருக்கு இல்லாம வேற ஒருத்தருக்கு கொடுப்பதா இருந்தா அதுக்கு நான் ஒப்புக்கொள்ளாம வேறு என்ன செய்ய முடியும்? நீங்க அரசர், தர்ம பரிபாலம் உங்க கையில இருக்கு. ஆனாலும் உங்க விருப்பத்தை நான் ஒரே நிபந்தனையோட ஏற்றுக்கொள்றேன். என்னை மணக்க இருக்கிறவரு ஆறு மாத காலம் புண்ணிய சேத்திராடம் செஞ்சு ஊர் வந்த பிறகுதான் என்னை மனைவியா ஏற்றுக்கொள்ளணும். அது வரைக்கும் என்ன நெருங்கக்கூடாது. இந்த நிபந்தனையை ஒப்புக்கொள்ளாட்டி நான் நாக்க கடிச்சிட்டு என்னுடைய பிராணனை தியாகம் செஞ்சுடுவேன் அப்படின்னு சொன்னான். இப்படி அவன் நிபந்தனை விதித்ததை கேட்ட அரசனும் அதை மந்திரி குமாரனுக்கு சொன்னான். மந்திரி குமாரனும் தன்னுடைய எண்ணம் ஈடேறும் அப்படிங்கிற திருப்தி கொண்டு அதற்கு உட்பட்டான். சீக்கிரமாவே திருமணமும் நடைபெற்றது. தன்னுடைய முதல் மனைவி மிருங்காவதியையும் ரெண்டாவது மனைவியா வந்த போலி பெண்ணையும் ஒரே வீட்டுல வைத்துவிட்டு அதற்கு கட்டுக்காவலும் ஏற்படுத்திவிட்டு முட்டாள் போல புண்ணிய சேத்திராடம் செய்ய கிளம்புனா மந்திரி குமாரனும். இப்படி மிருங்காவதியும் பெண்ணுருவம் கொண்ட மனசுவாமியும் ஒரே வீட்டுல ஒன்னா இருந்து வந்தாங்க. ஒரு இரவு படுத்திருக்கும் போது மிருங்காவதி தனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி நேரம் போகிறதுக்காக ஒரு கதை சொல்லும்படி தன்னுடைய தோழியை வேண்டிக்கிட்டா. இதை கேட்ட மனசுவாமியும் அவளுக்கு தன்னுடைய கதையே சொன்னான். பழைய காலத்துல சூரிய வம்சத்தை சேர்ந்த ராஜ ரிஷியான இடா அப்படிங்கிறவரு கௌரியின் சாபத்தால பெண் உருவத்தை அடைஞ்சாரு. அவள் அழகை கண்டு உலகமே மயங்கியது. புதனும் அவளோட கூடி புருரவச பெற்றான். இப்படி கதையை கூறிய மனசுவாமி இதனால தெய்வானுகிரகத்தாலும் மந்திர வித்தையாலும் ஒரு ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாற முடியும். காம வசப்பட்டா முக்காலம் அறிந்த முனிவர்களும் இப்படி நடந்து கொள்வாங்க அப்படின்னு முடித்தான். கல்யாணம் செய்து கொண்ட உடனேயே கணவனை பிரிந்தவள் மற்றவள் தனக்கு சக்காலத்தியா வந்து தன்னுடைய வாழ்க்கையை குலைக்க முற்பட்டவள் அப்படிங்கிறதையும் எண்ணாம, நீ சொன்ன கதையை கேட்டு என்னுடைய உடல் பதறுது, உள்ளம் உருகிவிட்டது, அதனால அதனுடைய விவரம் என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா. உடனே மனசுவாமி அவளை நோக்கி, தோழி, இவை மோக விகாரத்தின் சேட்டைகள், இவற்றை நானே அனுபவித்திருக்கேன், அதனால உன்கிட்ட இருந்து நான் எதுக்காக மறைக்கணும் அப்படின்னு சொன்னான்.
இதனால தூண்டப்பட்ட மிருங்காவதி மேலும் தூண்டி துளைத்து கேட்க மனசுவாமியும் மகாவிஷ்ணு கிட்ட இருந்து எனக்கு ஒரு வரம் கிடைத்தது, அதனால இரவு வேளையில நான் ஆணாக மாறலாம், அதனால உனக்காக நான் அப்படி மாறுறேன் அப்படின்னு சொல்லி வாயில இருந்த குளிகையை வெளியில எடுத்து ஆணா மாறினான். இப்படி அவன் பகல்ல பெண்ணாகவும் இரவுல ஆணாகவும் மாறி இருந்து வந்தான். சேத்திராடம் போயிருந்த மந்திரிகுமாரனும் ஊர் திரும்புற நாள் நெருங்கி வந்தது. அதனால ஒரு நாள் மிருங்காவதியோட அவன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டான். இந்த நிலைமையில விஷயம் மூலத்தேவருக்கு எட்டியது. அவர் எல்லாவற்றையும் அறிந்துகிட்டாரு. தன்னுடைய நண்பனான சசிய தன்னுடைய மகன் போல உருமாற செஞ்சாரு. ரெண்டு பேரும் எசகேது மன்னன் கிட்ட வந்தாங்க. மூலதேவர் அரசன் கிட்ட, நான் என் குமாரனை அழைத்து வந்துட்டேன், அதனால நான் உங்ககிட்ட ஒப்படைத்து விட்டு போன என்னுடைய மருமகளை என்கிட்டயே திருப்பி ஒப்படைத்துடுங்க அப்படின்னு கேட்டான். தன்னை எங்க கிழவன் சபிச்சு விடுவானோ அப்படின்னு பயந்து அரசன் கொஞ்சம் யோசித்து விட்டு, முதியவரே, உம்முடைய மருமகள் எங்கேயோ போயிட்டா, அது எனக்கு தெரியாது, இருந்தாலும் அது என்னுடைய குற்றம்தான், அதுக்கு பதிலா என்னுடைய மகளை உனக்கு பெண்ணா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். தூர்த்த சிகாமணியான மூலதேவரோ என்னுடைய மருமகள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு விடாபடியா குதித்தாரு. கடைசியில ஒருவாறு சமாதானமும் ஏற்பட்டது. அந்தணகுமாரன் உருவத்துல இருந்த சசிக்கும் ராஜகுமாரியான சசிபிரபைக்கும் திருமணமும் நடந்தது. அதுக்கு மேல அரச சம்பத்து எதுலையும் நாட்டம் கொள்ளாம மூலதேவர் புதுமண தம்பதிகளை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போனாரு. அங்க மனசுவாமி வந்து சேர்ந்தான். அவங்களுக்குள்ள பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டது. சசிபிரபை எனக்கே உரியவள், கன்னி பருவத்திலேயே அவளை நான் கந்தர்வ முறையில மணந்து கொண்டேன் அப்படின்னு மனசுவாமி சொன்னான். அதை கேட்ட சசி, அவளை அவளுடைய தந்தை எனக்கு அக்னி சாட்சியா மணம் முடித்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள பிரமாதமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த விவாதமும் முடியல. இந்த கதையை சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட, அரசே, இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அவ முறைப்படி மனைவியாவாள்? இந்த சந்தேகத்தை தீர்க்கணும். அப்படி இல்லாட்டி முன்பு சொன்னபடி சாபம் உன்னுடைய தலையில விழும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தனும், ராஜகுமாரிய முறைப்படி அவளுடைய தந்தை சசிக்கே திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாரு, அதனால அவள் சசிக்கே மனைவியாவாள். மனசுவாமியோ திருடன் போல ரகசியமா அவளை கந்தர்வ முறையில மணந்து கொண்டான். திருடனுக்கு எப்போதும் மற்றவர்களுக்கு உரிய பொருள் மேல உரிமை கிடையாது அப்படின்னு சொன்னான். இந்த பதிலை கேட்ட வேதாளம் மறுபடியும் கட்டவிழ்த்து கொண்டு அரசன் தோலை விட்டு கிளம்பி முருங்கை மரத்துல தொற்றி கொண்டது. விக்ரமாதித்தனும் அதை பிடித்து வருவதற்காக மறுபடியும் முருங்கை மரத்துக்கே போனான். இன்னைக்கு வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட சொன்ன ரெண்டு கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு வீடியோல உங்களை பார்க்குறேன். நன்றி.